மத்திய அரசு ஒரு புதிய ஆதார் ஆப் கொண்டு வர தயாராகிறது. இந்த ஆப் மூலம் கச்சேரி, மருத்துவமனை, ஹோட்டல், அலுவலகம், gated communities போன்ற இடங்களில் நம்முடைய ஆதார் அடையாளத்தை எளிதாகவும் பாதுகாப்பாகவும் சரிபார்க்க முடியும். எதற்காக இந்த ஆப்? UIDAI ஆதார் அமைப்பு இந்த ஆப்பை உருவாக்குவதன் காரணங்கள்: மனிதர்களுக்கும் நிறுவனங்களுக்கும் identity verification, அதாவது அடையாளம் சரிபார்ப்பது எளிதாக்க, privacy, தனிப்பட்ட தகவல் பாதுகாப்பை அதிகப்படுத்த, Selective Data Sharing, தேவையான தகவல் மட்டும் பகிரும் செயல்முறை அமல்படுத்த, இன்டர்நெட் இல்லாமல் Offline-இல் verification செய்ய உதவ. Selective Data Sharing: உங்களுக்கு எந்த சேவைக்கு என்ன தகவல் தேவைப்படுமோ அதை பற்றி நீங்களே அனுமதி கொடுக்கலாம். concert/event, ஏதேனும் ஒரு நிகழ்ச்சிக்கு உள்ளே செல்ல உங்கள் பெயர் பிளஸ் புகைப்படம் மட்டும் பகிரலாம். பதினெட்டு வயதுக்கு மேல் என்பதை மட்டும் நிரூபிக்கலாம். உங்கள் பெயர், முகவரி போன்றவை பகிர வேண்டியதில்லை. Offline Proof-of-Presence: இப்போது ஆதார் சரிபார்ப்புக்கு UIDAI சர்வருடன் இணைய வேண்டும். ஆனால் புதிய முறையில் உங்கள் மொபைல் போனிலே முகத்தை ஸ்கேன் செய்து நேரடியாக சரிபார்க்க முடியும். இது கவர்மெண்ட் பேங்கில் இருக்கும் ஸ்பேஸ் அத்தன்டிகேஷனுக்கு வேறுபட்டது. சரிபார்த்த நிறுவனம் உங்கள் அடையாளத்தை மற்றும் டேட்டாவை காணாது. வெறும் இந்த நபர் நேரில் இருந்தார் என்ற உறுதிப்படுத்தல் மட்டுமே பெறுவார்கள். UIDAI இந்த அமைப்புக்கு தனியான சட்ட விதிமுறைகள் வெளியிடவிருக்கிறது. ஆஃப்லைன் வெரிஃபிகேஷன் எப்படி செய்ய வேண்டும், தகவல் எவ்வாறு சேமிக்க வேண்டும், யார் யார் இந்த சேவையை பயன்படுத்தலாம், எந்த ஒரு சட்டப்படி பதிவு செய்யப்பட்ட நிறுவனம், hotel, office, school, gated society, delivery company, O V S C என பதிவு செய்து இந்த வசதியை பயன்படுத்தலாம். இது செய்ய சிறிய கட்டணம் செலுத்த வேண்டியிருக்கும். புதிய ஆதார் ஆப் மிக எளிய, பாதுகாப்பான, உங்கள் அனுமதியுடன் வேலை செய்யும் அடையாள சரிபார்ப்பு முறை. பல இடங்களில் பயன்படுத்த முடியும். ஆன்லைனில் இல்லாமலும் செய்யலாம்.